விஜய் கைது எப்போது, எதற்காக விஜய் கைது செய்யவில்லை அப்படின்னு பலரும் கேள்விகளை ஆளக்கூடிய திமுக அரசை நோக்கி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கான பதில் என்பது ஏறத்தாழ இப்போது வந்திருக்கிறது. இன்னும் 80 நாட்கள் கெடுவாக வைக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த 80 நாட்கள்? குறிப்பாக தமிழ்நாடு அரசு அரசிதழாகவே வெளியிட்டிருக்கிறது. அருணா ஜெகதீசன் அவர்கள் அடுத்த 80 நாட்களுக்குள் தன்னுடைய அறிக்கையை இந்த தவெக கரூர் அந்த மாநாடு, அதில் மாநாடு கூட இல்லை பரப்புரை, அதில் நடைபெற்ற கூட்ட நெரிசல், இதற்கு காரணமானவர்களை கண்டறிந்து என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அவர்கள் தன்னுடைய அறிக்கையை அடுத்த 80 நாட்களுக்குள்ளாக வெளியிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தன்னுடைய அரசிதழில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது இந்த அரசிதழில்? இந்த கமிட்டிக்கான அதிகாரம் என்னவாக இருக்கிறது, இவர்களுடைய ஃபேக்ட் ஃபைண்டிங் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கிறது, இதனுடைய பின்னணி வெளியாகி இருக்கக்கூடிய அரசிதழ் ஜிஓல என்ன போட்டிருக்குங்கிறத விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. விஜயை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை? 41 உயிர்கள் போயிருக்குன்னு பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் திருமாவளவன் போன்றவர்கள் அதை எழுப்புறாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை என்ன சொல்றாரு, விஜயெல்லாம் கைது பண்ணா இந்த கேஸ் நிற்காதங்கன்னா, நீங்க ஏ ஒன்னாலும் அவரை போட முடியாது, போட்டா வழக்கு நடத்த முடியாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அவருக்கு தெரிந்த ஒரு எஸ்பியா இருந்து ஒரு மாவட்டத்தையே கட்டுப்படுத்தியவருங்கிற வகையில் அவர் பல நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான கேஸ் போட்டதை அவரை கிளைம் பண்ணியிருக்கிறார். அவர் ஒரு பக்கம் ஒரு சட்ட பார்வை வைக்கிறாரு. இதுல தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பலரும் கேள்வியாக எழுப்புறாங்க. அரசியல் ரீதியாக அவர் பின்ன ஏன் ஒரு பேக் ஃபுட் எடுக்கிறாங்க, எதுக்காக காத்திருக்கிறாங்க, இப்படியான கேள்விகள் எல்லாம் வந்தது. இதற்கான விடை இப்போது கிடைத்திருக்கிறது. இந்த கேள்வி வந்ததுமே திமுகவினுடைய முன்னாள் உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டி.கே. இளங்கோவனிடம் எழுப்பப்பட்ட போது, நாங்கள் ஒன் மேன் ஒன் பர்சன் கமிஷன் அமைச்சிருக்கிறோம், இந்த ஒன் மெம்பர் கமிஷன் விரைவில் தன்னுடைய அறிக்கையை கொடுக்கும், அதனுடைய பரிந்துரையின் அடிப்படையில் அரசு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு திரு டி.கே. இளங்கோவன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இப்போ one person commission, one member commission அமைக்கப்பட்டது. அருணா ஜெகதீசன் அவர்கள் உங்களுக்கு நினைவிருக்கும், சம்பவம் நடந்த அடுத்த நாள் காலையிலேயே அவங்க ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ தமிழ்நாடு அரசினுடைய அரசிதழில் வந்திருக்கக்கூடிய அந்த ஆணையை நம்ம விரிவாக பார்க்கலாம். ஏன்னா அருணா ஜெகதீசன் ஆணையம் அவர்களுக்கு என்ன டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னென்னலாம் அவங்க செய்ய போறாங்க அப்படிங்கிறத அரசு அறிவித்திருக்கிறது. Tamil Nadu government gazette extraordinary published by authority என்கிற அந்த கெசட் நோட்டிஃபிகேஷனை பார்க்குறோம். இந்த கெசட் நோட்டிஃபிகேஷன் வந்த தேதியை நீங்கள் கவனிக்கணும். செப்டம்பர் 28, 2025 வெளியிடப்படுகிறது. அதாவது சம்பவம் நடந்த அடுத்த நாள் சண்டேவே அது வெளியிடப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அவங்க குறிப்பிடுறாங்க, இது எதற்கானது, பப்ளிக் டிபார்ட்மெண்ட் பொதுத்துறை வெளியிடுறாங்க. Appointment of commission of enquiry, ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்படுகிறது. எதற்கு என்றால் காசஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸை ஆராய்வதற்கு, காரணங்கள் மற்றும் சூழ்நிலைகளை ஆராய்ந்து ஒரு கூட்ட நெரிசல் நடந்திருக்கிறது, ஸ்டாம்பேடு. எங்க அப்படின்னா பரப்புரை மீட்டிங், ப்ரொபகண்டா மீட்டிங்கில் 27/9/2025 வேலுசாமிபுரம் கரூர் டிஸ்ட்ரிக்டில் நடந்திருக்கிறது. அதை விசாரிப்பதற்கான ஒரு கமிஷனை கமிஷன்ஸ் ஆஃப் என்கொயரி ஆக்ட் 1952 படி 1952 கமிஷன்கள், விசாரணை கமிஷன்கள் சட்டத்தின்படி அமைக்கப்படுகிறது. ஜிஓ நம்பர் போட்டிருக்கிறாங்க 605. மற்ற விஷயங்களை கொடுத்துட்டு இந்த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு இருக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில், எடுத்துக்கொண்ட கருத்துக்களின் அடிப்படையில் இப்போது ஒரு கமிஷன் அமைப்பது தேவை என கருதுவதன் பட்சத்தில் ஏற்கனவே ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாகிய மரியாதைக்குரிய அருணா ஜெகதீசன் அவர்களை தலைமையில் என்கொயரி செய்வதற்கு, இது பொதுமக்களினுடைய நலன் சார்ந்த விஷயம் என்கிற காரணத்தினால் அவர்களுக்கு தலைமையில் வைத்து இந்த விசாரணை அமைக்கப்படுகிறது. இவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, section 1 subsection 3 of commissions of enquiry act படி மத்திய சட்டம் அதில் தமிழ்நாடுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத வச்சு கன்சிஸ்ட் பண்ணுறோம். இதில் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்சஸ், அதாவது என்ன நோக்கம் அப்படிங்கிறது, எதற்காக அது அமைக்கப்படுகிறது ரொம்ப முக்கியமானது தான் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் டு என்கொயர், அவர் விசாரணை செய்ய வேண்டும், என்ன காரணங்களினால் அங்கே ஸ்டாம்பீட் நடந்தது. ஒரு அரசியல் கட்சி 27/9/2025 வேலுச்சாமிபுரத்தில் நடத்தின அந்த கூட்டத்தில் என்ன காரணங்களினாலும் எத்தகைய சூழல்களின் விளைவாக அடுத்தடுத்து, ஏன்னா இது வந்து ஒரு சங்கிலி விடையாக நம்ம பார்க்கணும். கேஸ்கேட் ரியாக்ஷன் இல்லைன்னா செயின் ரியாக்ஷன் சொல்லுவோம். ஒரு விஷயம் நடந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பில்லியர்ட்ஸ் விளையாடுறீங்க அப்படின்னா நேரடியாக எந்த காயை நீங்கள் பேக்கெட் பண்ணணுமோ அதை டார்கெட் பண்ண மாட்டீங்க. வேறொரு காய் அடித்து இந்த காய் போய் அந்த பாலை இது பண்ணி அதை அப்படியே நகர்த்திட்டு போய் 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 லாஸ்ட்டில் இருக்கிறது உங்களுக்கு பேக்கெட் ஆகக்கூடிய அந்த இது இருக்கும். அப்போ அப்படி நீங்கள் டார்கெட் பண்ணக்கூடியது என்கிற வகையில் என்னென்ன சர்க்கம்ஸ்டன்சஸின் காரணமாக இது அடுத்தடுத்து அடுத்து அந்த தொடர் சங்கிலி வினை கூட்ட நெரிசல்ங்கிறது போயிருக்குங்கிறத விசாரணை செய்வது தான் முதல் விஷயமாக பார்க்கிறார்கள். அதன் காரணமாக பலருடைய உயிருக்கும் போயிருக்கிறது, அதே போல பலரும் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இதில் to fix responsibility for the lapses which led to the tragedy, இந்த ஒட்டுமொத்தமான குழப்பத்தில் நடந்த கோளாறுகள், தோல்விகள், இதற்காக ரெஸ்பான்சிபிலிட்டி யாரை பொறுப்பில் வைப்பது, என்ன ஹைராக்கில பொறுப்பில் வைக்கிறது, யாரிலிருந்து எது வரை அதை நீங்கள் தொடர்பு படுத்த போறீங்க, ஃபர்ஸ்ட் யாரு, செகண்ட் யாரு, தேர்ட் யாருன்னு நீங்கள் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும்னா எங்கே பண்ணுவீங்க என்பதை வைப்பதற்கும், அதன் காரணமாக இந்த கோளாறுகளின் காரணமாக இந்த மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கிறத ஃபிக்ஸ் பண்ணணும். A1 யாரு, A2 யாரு, A3 யாரு, யார் யாருக்கு என்ன மாதிரியான நடவடிக்கையில் இருக்கணும், கிரிமினல் நடவடிக்கை பாஸ் ஆன் பண்ணணுமா இல்லை அவர்களுக்கு அபராதமா என்ன, what ever it is அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இது ஃபர்ஸ்ட் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ். இரண்டாவது ஒரு டேர்ம் கொடுத்துருக்குறாங்க, review of permissions given and extent of compliance of permission regulations by the event organisers. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்கள் அவங்கள நீங்கள் கையில் எடுக்கிறீங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பர்மிஷன், அவங்களுக்கு இதற்கான ஒப்புதல் கொடுக்கப்படுகிறது. சில கண்டிஷன்ஸோடு அவங்களுக்கு போட்டு இந்த கண்டிஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி விதிமுறைகளோட அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. கொடுக்கப்பட்ட விதிமுறைகள் என்னங்கிறத நீங்கள் மறுசீராய்வு பண்ணணும், சீராய்வு பண்ணணும். அதே போல் அந்த பர்மிஷனில் அவங்க எந்த அளவுக்கு கொடுக்கப்பட்ட விதிமுறையின்படி நடந்து கொண்டார்கள். விஜய் சொன்னார் இல்லையா, அதுக்கு 1008 கண்டிஷன். நானே 3 நிமிஷம் பேசுகிறேன், 5 நிமிஷத்துக்கு மேலே பேசக்கூடாதுன்னு கண்டிஷன்னு. இந்த மாதிரி 5 நிமிஷத்துக்கு மேலே பேசக்கூடாது, கையை இப்படி தூக்கக்கூடாதுலாம் எங்கே சொன்னாங்க? இதுக்கெல்லாம் அவங்கக்கிட்ட ஆவணங்கள் இருக்கா? ஏன்னா நீங்கள் கொடுக்கப்பட்ட கண்டிஷன்ஸை ஏற்றுக்கிட்டு கையெழுத்து போட்டு தான் வந்திருப்பீங்க. அங்கே ஆர்கனைசர்ஸாக யார் இருந்தீங்களோ அதெல்லாம் வருதோ இல்லையோ, பட் அங்கே அரசு கொடுத்த அந்த 11 கண்டிஷன் அப்படிங்கிறது. ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மறுத்திருக்கிறது. வழக்கு போட்டு 11 கண்டிஷனில் புஸ்ஸி ஆனந்த் தரப்புல பெயில் வரும்போது சொல்கிறாங்க, நாங்கள் எல்லா ஒரு கண்டிஷனை கூட மீறல அப்படின்னாங்க. வேறொரு வழக்கில் தமிழ்நாடு அரசினுடைய அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் போட்டு உடைச்சாரு. 11 கண்டிஷனில் 9 கண்டிஷனையும் இவங்க மீறி இருக்கிறாங்க, ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான் ஃபாலோ செய்யப்பட்டிருக்கு அப்படின்னுட்டு தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்திலேயே போட்டு உடைத்தது. இப்போ அதை எலாபரேட்டாக என்னென்னலாம் மீறினாங்க, எப்படி எப்படிலாம் மீறப்பட்டது, அதற்கு பொறுப்பு யார்? மாவட்ட செயலாளரா, பொதுச் செயலாளரா, இணை பொதுச் செயலாளரா, இல்லை தலைவரேவா, இல்லை தேர்தல் மேலாண்மை வியூக பொதுச் செயலாளரா, இப்படி யாருக்கு ஃபிக்ஸ் பண்ண போறீங்க என்பதையும் உட்பட நீங்கள் கொண்டு வரணும். ஆர்கனைசர்ஸ், ஈவெண்ட் ஆர்கனைசர்னா அங்கே போலீஸ் கிடையாது, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள்ங்கிற இடத்துக்கு வரும். காவல்துறை ப்ரொடெக்ஷன் தான் கொடுக்க போயிருக்கு. அப்போ தவெக என்கிற இந்த கட்சி அவங்கள தொடர்பானது 2. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டு ஸ்டடி the மூன்றாவது terms of reference, to study the existing rules and regulation for granting permission and SOP for the political parties to conduct meeting or rally to ensure protection to the life of people and property. இது மிக முக்கியமானது. இதற்காக பல வழக்குகள் போடப்பட்டது. ஏற்கனவே போடப்பட்ட வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் அவர்கள் முன்னிலையில் இருக்கிறதா ஞாபகம். அவர் அந்த இதில் தான் விஜய் தொடர்பான வேறொரு வழக்கு ஆதவ் அர்ஜுனா தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டபோது எங்களுக்கு நிறைய நெருக்கடி கொடுக்குறாங்க, நிறைய கண்டிஷன் போடுறாங்கன்னு போடும்போது ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் நம்ம திரும்ப திரும்ப யோசிக்க வேண்டியது, கரூர் இந்த கூட்டத்துக்கு முன்பாகவே உயர்நீதிமன்றம் தலத்தலையா அடிச்சுக்கிட்டு அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஏதாவது இப்படி கட்டுக்கடங்காம நீங்க கூடுறாங்க, கண்ட்ரோல் பண்ண மாட்டீங்கன்னா அன்டுவர்ட்ஸ் எதிர்பாராத அசம்பாவிதங்கள், மோசமான எதிர்பாராத விஷயங்கள் நடந்தால் யார் பொறுப்பேற்பது? As a party president Vijay should control the crowd என்கிற வார்த்தையை அப்சர்வேஷனாக இந்த நாட்டினுடைய உயர்நீதிமன்றம் சொன்னது. சொல்லி நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு போனீங்க, நாங்கள் ஆப்வியஸாக அதை செய்வோம்னு நீங்கள் சொல்லிட்டு தானே போனீங்க. அந்த க்ரௌடு கண்ட்ரோலில் நீங்கள் செய்யவே இல்லையே. இன்றைக்கு புதிய வீடியோ வெளியாகி இருக்கிறது, உங்கள் கேரவனுக்கு கீழேயே கத்திக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த இடத்துல தண்ணி பாட்டில் தூக்கி போட சொல்லிட்டு நீங்கள் அந்த ஆப்போசிட் சைடில் போய் பேச்ச தொடர்றீங்க. அப்படியான வீடியோக்கள் இன்னைக்கு உழுக்கக்கூடிய வகையில் வந்து சேர்ந்திருக்கு. இதுக்கு என்ன பதில் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறது. அப்போ இதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நீதி வழக்கு, அதாவது அரசியல் கட்சிகள் வந்து கூட்டம் நடத்துவதற்கு, பேரணி நடத்துவதற்கு, பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு, ஊர்வலம், இன்னைக்கு ரோட் ஷோங்கிறது பெரிய அளவுக்கு ஆயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வரணும் அப்படின்னா இதுக்கு பர்மிஷன் கொடுப்பதற்கு இன்னைக்கு இருக்க விதிமுறைகளை ஆராய வேண்டும். இதற்காக ஒரு நிலையான வழிகாட்டும் நெறிமுறை, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை உருவாக்கணும். அதுக்கான வழிமுறைகள் என்னென்ன செய்யலாம் என்று ஒரு SOPயை உருவாக்குவதும் மாண்புமிகு நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்களுக்கு இந்த இடத்துல ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸாக அவர்களுடைய கமிஷனுக்கு, 1 மெம்பர் கமிஷன் ஆர் 1 பர்சன் கமிஷனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதுங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இதே போல மக்களுடைய உயிரையும் பொது சொத்துக்களையும் பாதுகாப்பதற்கான அந்த வழிமுறைகள், வழிகாட்டும் நெறிமுறைகளை வெளியிடணும் என்பதாகவும், நான்காவது to suggest preventive measures to avert such occurrence in the future, இதற்கு பின்னால் எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்காமல் இருப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக என்னென்ன செய்யலாம் என்பதாக நான்காவது டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸாக டிஓஆரா தமிழ்நாடு அரசு தன்னுடைய தான் அமைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் ஆணையம், ஒன் பர்சன் கமிஷன், மரியாதைக்குரிய அருணா ஜெகதீசன் அவர்கள், ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வர்றதான் ரொம்ப முக்கியமானது. இந்த கமிஷன் தன்னுடைய என்கொயரியை விரைவாக முடித்து அதனுடைய ரிப்போர்ட்டை இங்கிலீஷ் அண்ட் தமிழில் தமிழ்நாடு அரசுக்கு within a period of 3 months from the date of publication of the notification in Tamil Nadu government gazette, தமிழ்நாட்டினுடைய அரசிதழில் இது வெளியிடப்படுகிற நாளில் தொடங்கி 3 மாதங்களுக்குள்ளாக, இது வெளியிடப்பட்ட தேதிங்கிறது 28 செப்டம்பர், இன்னைக்கு 8 அக்டோபர்ல நம்ம இருக்கோம், 10 நாள் முடிஞ்சு போச்சு, 11வது நாளில் இருக்கும். அதனால தான் நான் இன்னும் 80 நாட்கள் என்று சொன்னேன். 90 நாட்கள் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். அடுத்த 3 மாதங்களுங்கிற கணக்கு வரும்போது 90 நாட்களுக்குள்ளாக, ஏற்கனவே 11 நாள் முடிஞ்சு போச்சு, இல்லை ஏதாவது ஒரு நேரத்தில் 31 நாள் இருக்கலாம். ஸோ அதை கணக்கு வச்சோம்னா இன்னும் 80 நாட்களுக்குள்ளாக இதை முடித்து ஆங்கிலம் மற்றும் தமிழில் அவங்க வழங்கணும். அதே போல் தமிழ்நாடு அரசு இந்த ஒப்பீனியனுக்கு தகுந்தாற் போல என்கொயரி என்ன அந்த கமிஷன் கொடுக்குறாங்களோ அதற்கு தகுந்தாற் போல சப்செக்ஷன் 2, 3, 4, 5 படி நாங்கள் இதை வந்து கமிஷன் ஆஃப் என்கொயரிக்கு உரிய அங்கீகாரம், அவங்களுடைய அதிகாரங்களை உறுதிப்படுத்துகிறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கமிஷனுக்கு இருக்கக்கூடியது இந்த சப்செக்ஷன்ஸ் படி அவங்களுக்கான எல்லா ஒத்துழைப்பையும் நல்க வேண்டும் என்பதாக அது அறிவிக்கப்படுகிறது. ரீதா ஹரிஷ் தக்கர் என்று சொல்லக்கூடிய செக்ரட்டரி டு கவர்மெண்ட் இதை அரசிதழில் வெளியிட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். ஸோ ஆல்டுகெதராக இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த விவகாரம் தேர்தலுக்கு முன்பாகவே ஒரு முடிவுக்கு வரும். ஜனவரி 9 ஜனநாயகன் ரிலீஸ் அப்படின்னு இன்றைக்கு சில போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. மேபி அது ஃபேன்மேட் போஸ்டர்ஸாக இருக்கலாம், அனௌன்ஸ்மெண்ட்ஸாக இருக்கலாம். ஜனவரி 9 பொங்கலுக்கு முன்பாக அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அதற்கு முன்பாகவே இந்த கமிஷன் ஆஃப் என்கொயரி தன்னுடைய அறிக்கையை வெளியிட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. மேபி நியூ இயருக்கு முன்பாகவே சில நேரங்களில் டைம் கூட எடுத்தால் எக்ஸ்டென்ஷன் வாங்கலாம். உதாரணத்துக்கு ஜஸ்டிஸ் ஆறுமுகசாமி ஆணையம் அப்படிதான் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்பு தொடர்பான சந்தேகங்களை எழுப்பி கொண்டு வரப்பட்ட அந்த கமிஷன் பல முறை எக்ஸ்டென்ஷன் வாங்குச்சு. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்டென்ஷன் தேவைப்பட்டால் இதில் போக வாய்ப்பு இருக்குது. தேவையில்லைன்னா அவங்க அதை ஆப்வியஸாக அதோட நிறுத்திப்பாங்க. அதுக்குள்ளே ரிப்போர்ட்ஸை முடிச்சு எஸ்ஓபிஸை ரெடி பண்ணுறதை நோக்கி ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அவர்கள் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அட் எனி பாயிண்ட் 90 நாட்களுக்குள்ளாகவே இது நிறைவடைவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் இந்த 90 நாள் பத்தாதோ என்கிற உணர்வில் தான் ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அவர்கள் அடுத்த நாள் காலையிலே அவங்க கிரவுண்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அங்கே பல விசாரணைகள் போயிட்டு இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பம், அவங்க தரப்பு, மற்றபடி காவல்துறையினரோ இல்லை அன்றைக்கு இருந்த மருத்துவ பணியாளர்கள், இப்படி பல ஸ்டேக் ஹோல்டர்ஸை சந்திச்சு அவங்களுடைய கருத்துக்களை ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அவர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். பலரும் என்ன கேட்குறாங்க, எதுக்குங்க ஒரே விஷயத்தை நீங்கள் பல பேர்ட்ட கொடுக்குறீங்க? அருணா ஜெகதீசன் அவர்கள் ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் எங்கே அஸ்ரா கார்க் தலைமையில் SIT வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, எதுக்கு ஒரே இதில் இத்தனை விஷயம் அப்படின்லாம் சிலர் கேட்குறாங்க. இதில் என்ன அப்படின்னா, இது ரெண்டுமே அடிப்படையில் வெவ்வேறு. கமிஷன் அப்படிங்கிறது உண்மை கண்டறிவது, ஃபேக்ட் ஃபைண்டிங்கை வச்சு நீங்கள் அடுத்து மேற்கொண்ட நடவடிக்கை என்ன என்பது, இதில் யார் மேலே நீங்கள் பொறுப்பை சுமத்த போறீங்கன்னா இப்போ வரைக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. உங்களுக்கு கலெக்டரையோ எஸ்பியவோ, இப்போ உதாரணத்துக்கு கள்ளச்சாராய சாவு நடந்த போது அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு அநேகமாக அவங்கள கொண்டு போய் காத்திருப்பு பட்டியலையோ இல்லை சஸ்பென்ஷன்லையோ போட்டதான் ஞாபகம். அப்படி ஒரு நடவடிக்கையாச்சும் மாவட்ட நிர்வாகத்தின் மீது எடுக்கப்பட்டது. அந்த இடத்துல அவங்களுடைய தவறு தான் அது கம்ப்ளீட்டானாலும் அப்படி ஒரு நடவடிக்கை இமீடியட்டாக நகர்த்தினாங்க. அப்புறம் வேற எங்கேயோ அவங்களுக்கு போஸ்டிங் போட்டாங்களாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெளிவு இல்லாமல் இருக்குது. ஒருவேளை அவங்களுக்கு வேற இடத்துல திரும்ப அதை கேன்சல் பண்ணியோ இல்லை துறை ரீதியான நடவடிக்கை என்பதற்கு கூட நீங்கள் கரூரில் ஃபிக்ஸ் பண்ணலைங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ முழுக்க முழுக்க தாவைக்காமனுடைய தவறு என்பதாகத்தான் இது நிற்கப்படுகிறதா அப்படின்னா அதை நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ண வேண்டியிருக்கிறது. அதற்கு மேபி ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் அவர்கள் அதில் என்ன கருத்துக்களை சொல்வாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு. இது அடிப்படையில் ஃபேக்ட் ஃபைண்டிங். எஸ்ஐடிங்கிறது கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன், குற்றச்செயல் நடந்திருக்கிறது. இந்த குற்றச்செயலில் யாரை பொறுப்பாக்கி தண்டனை வாங்கி தருவது, ப்ராசிக்யூட்டிங் அத்தாரிட்டியாக SIT திரு அஸ்ரா கார்க் அவர்கள் ஐபிஎஸ் தலைமையிலான அந்த குழு என்பது, ஐஜி தலைமையிலான எஸ்ஐடிங்கிறது குற்றம் யாரின் மீது சாட்ட வேண்டுமோ சாட்டி அவங்கள கொண்டு போய் நீதிமன்றத்தில் அதை நிரூபித்து தண்டனை வாங்கி தருவது. இங்கே மேற்கொண்டு என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு சொல்வாங்க. ப்ளஸ் மேற்கொண்டு யார் யார் இதில் இன்க்ளூட் பண்ணணும், என்னென்ன நடவடிக்கைகள் எதில் ஃபைல் பண்ணலாம் என்பது போன்ற ஒரு லீகல் ஒப்பீனியனாகவும் இது இருக்கும். ஆனால் அடிப்படையில் SIT கொடுக்கக்கூடியது என்பது நீதிமன்றத்தில் அவங்க கொண்டு போவாங்க, இவங்க அரசுகிட்ட சமர்ப்பிப்பாங்க. அரசு இந்த அறிக்கையை வாங்கி அந்த அறிக்கையை ஒரு கேபினெட் மீட்டிங் போட்டு அமைச்சரவை கூட்டத்தில் வைத்து விவாதிக்கப்பட்டு அதில் என்னென்ன அவங்க பரிந்துரைகளை நடவடிக்கையாக எடுக்க போகிறோம் என்பதை உறுதி செய்து ஒரு முடிவு எடுத்துட்டு அந்த அறிக்கை, அதே போல் அறிக்கையோடு சேர்த்து ஏடிஆர்னு சொல்லுவாங்க, ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட், அரசு அதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது என்பதை வைத்து சட்டமன்றத்தில் இதை சமர்ப்பித்து அதற்கு பிறகு விவாதம் நடத்தப்பட்டு அதை வந்து டேபிள் பண்ணி சட்டமன்றத்துக்குள்ள அன்றைக்கு விவாதமாக அதை கொண்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தான் நகர்த்துவாங்கன்னு இப்போ நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இது தனி. இந்த பக்கம் அதுக்குள்ளே அவங்க குற்றம் சாட்டப்பட்டிருப்ப உதாரணத்துக்கு ஸ்டெர்லைட் விவகாரத்தில் இன்னைக்கு சிபிஐ இன்னமும் போயிட்டு இருக்கு அந்த பக்கம். ஆனால் அருணா ஜெகதீசன் அவர்கள் தன்னுடைய அறிக்கையை முடிச்சு முன்னாடி சமர்ப்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு பேரலல் இதாக தான் இந்த கமிஷன் இயங்க போகிறது. இன்னும் 80 நாட்களுக்குள் நம்ம இதனுடைய விரிவான அறிக்கையை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு பொறுப்பு ஏற்க மறுக்கிறவர்களின் மீது பொறுப்பு சுமத்தப்படுகிறதா, அவர்கள் செய்யப்பட்ட தவறுகள் விரிவாக விவாதிக்கப்படுகிறதா, இனி நடக்காமல் இருக்க என்ன செய்ய முடியும் என்பது போன்ற விஷயங்களை நாம் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். ரொம்ப வேகமாக துரிதப்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு தான் பார்க்கணும். ஒரு தெளிவான பார்வை அப்படிங்கிறது இந்த கமிஷன் ரிப்போர்ட்டுக்கு பிறகு நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்டேட்ஸ் எப்படி வருதுங்கிறத பொறுத்து நம்ம சந்திக்கலாம். வேறொரு காணொலியில் பேசுவோம்.